viruchigam.
Three sixty T V channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். விருச்சிக ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொது பலன்கள் நடக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம். கடந்த காலங்களில் இந்த மாதத்தினுடைய பெரிய விஷயமே உங்களுக்கு தெரியும், முக்கியமான விஷயம் குரு பகவானுடைய பெயர்ச்சி. கடந்த காலங்களில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் கோச்சாரத்தில் உங்களுடைய ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கார். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு வந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார், உங்களுடைய மகிழ்ச்சி ஸ்தானத்தை பார்க்கிறார், உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். இது அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்தில் இறையருள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. குரு பகவானுடைய இந்த பார்வை குறிப்பாக வாழ்க்கையில் உங்களுக்கு எப்போயெல்லாம் பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்கோ, எப்போயெல்லாம் மனக்குழப்பங்கள் இருக்கோ, நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இருக்கோ, அப்பையெல்லாம் அதை தீர்ப்பதற்கு யாரையாவது ஒருத்தர் அனுப்புவார் அல்லது யாராவது ஒருத்தர் உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க. இறைவன் உங்களுக்கு தோன்றா துணையாக இருந்து ஏதோ ஒரு ரூபத்தில் அனுகூலம் பண்ணுவார். அது இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள்லாம் நிறையா இருக்குது. இந்த குரு பகவானுடைய பார்வை உங்கள் ராசிக்கு படக்கூடிய இந்த மாதத்தில் உங்களுக்கு இயற்கையிலே தெய்வ அனுகூலம் கிடைக்கும். ஒரு தைரியம் வந்துடும், தன்னம்பிக்கை வந்துடும். நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் அத்தனையுமே ஏதோ ஒரு விதத்தில் நன்மையாக முடியும். ஏன்னா உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறதுனால என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். என்ன முயற்சி பண்ணுறீங்களோ அந்த காரியங்கள் அத்தனையும் சித்திக்கும். நீங்கள் எதிர்பார்த்த செய்திகள் உங்களுக்கு சாதகமாக வரும். எதிர்பாராத செய்திகளும் உங்களுக்கு நன்மையாக ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பண்ணக்கூடிய முயற்சிகள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இன்டர்வியூ அட்டன் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆவீங்க. வேறு ஏதாவது நீங்கள் முயற்சிகள் பண்ணக்கூடிய அத்தனை விஷயங்களும் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். உறவுகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் உண்டு. பயணத்தால் உங்களுக்கு மகிழ்ச்சி. இது அத்தனையும் இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் நம்முடைய ஃபினான்சியல் பொசிஷன் எப்படி இருக்குது? பரவாயில்ல, கையில் பணம் தனம் பொருள் இருக்குது. யாருடைய பணத்தையாவது நீங்கள் ஹேண்டில் பண்ணிகிட்டு இருப்பீங்க அல்லது ரொட்டேஷன் ஆகிட்டுருக்கோம். இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. உங்களுடைய பயணம் உங்களுக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். இந்த மாதம் நீங்கள் யாரெல்லாம் வீடு மாறணும் இடம் மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ அதுக்கான சோர்சஸ் இருக்குது. ஆனால் கடுமையான போராட்டத்துக்கு இடையில தான் வீடு மாறுற இடமாற்றங்கள் உண்டு. ரொம்ப நாளாக பெர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி நான் வாங்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அதற்கான வாய்ப்புகள் இறையர்களால் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா உங்களுடைய நான்காம் இடத்துல சனி பகவான் இருக்கார். விருச்சிக ராசிக்கு அர்த்தாஷ்டம சனி, அதை பற்றியெல்லாம் யோசிக்காதீங்க. நாலில் சனி பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி. ஆக நிலையாக இருக்கக்கூடிய சொத்துக்கள், இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம், கார் எல்லாமே நீங்கள் வாங்குறதுக்கான வாய்ப்பு, நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்குவதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. எல்லாமே நீங்கள் லோன் போட்டு கடன் வாங்கி வாங்குவதற்கான சூழ்நிலைகள் நிறைய உங்களுக்கு உண்டு. யாரெல்லாம் விவசாயம் சார்ந்த துறைகளில் நீங்கள் இருந்தீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகள் உண்டு. விவசாயம் மட்டுமல்ல, நீங்கள் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு ப்ராஃபிட் இருப்பதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் ரொம்ப கவனம். குறிப்பாக அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனமாக இந்த மாதம் இருங்க.
ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய அந்தரங்கமான வாழ்க்கையை பற்றி பெரியவங்க பெருசாக மற்றவங்கள்ட்ட டிஸ்கஸ் பண்ணாதீங்க. அதனால் பின்னாடி உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதம் ரொம்ப நாளாக உங்கள் குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலை, சுப நிகழ்ச்சிகள் நடக்காமல் இருக்குது, அல்லது சுப நிகழ்ச்சிகள் தள்ளி போயிருக்கு. ஒரு ஒரு சுப நிகழ்ச்சிக்கும் இன்னொரு சுப நிகழ்ச்சிக்கும் இது வரைக்கும் நீண்ட இடைவெளி இருந்ததை நிலையெல்லாம் மாறி குடும்பத்தில் நன்மைகள், சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா உண்டு. நீங்களும் ஏதோ ஒரு விதத்தில் சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்குவீங்க. தெய்வ அனுகூலம் உங்களுக்கு இருக்குது. எதிர்பாராத தெய்வ தரிசனம், ஆலய தரிசனம், ஆன்மீகமான விஷயங்களில் உங்களுக்கு ஈடுபாடு இருக்கும். நீங்கள் எந்த மதமாக இருந்தாலும் மத சம்பந்தமான ஈடுபாடு உங்களுக்கு இருக்கும். உங்களுடைய சோசியல் ஆக்டிவிட்டீஸ் கூடும். சமுதாயத்தில் உங்களுக்கான அந்தஸ்து கூடுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அல்லது ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் பரவாயில்ல. பரவாயில்லைங்கிறதுக்காக கடன் வாங்காதீங்க. ஏன்னா கிரகங்கள் மாறி மாறி இருக்குது. அதனால் எனி ஸ்பெக்குலேஷன், யூக வணிகங்கள் எதுவாக இருந்தாலும் அடக்கி வாசிங்க. ஒரு பக்கம் உங்களுக்கு லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த மாதம் லாட்ரி டிக்கெட் வாங்குறது, ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, இதெல்லாமே நார்மல். நார்மலாக பண்ணுங்கள். இருக்கிற பணத்தை வச்சு ரொட்டேஷன் பண்ணுங்கள். நல்ல ஒரு பெனிஃபிட் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் எல்லா விதமான கலைத்துறையில் இருந்தாலும் உங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது. ஆயா கலைகள் அறுபத்தி நாலு. நீங்கள் ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் இருந்தாலும் சரி, டான்ஸில் இருந்தாலும் சரி, மியூசிக்கில் இருந்தாலும் சரி, சிங்கிங்கில் இருந்தாலும் சரி, ட்ராமா லைனில் இருந்தாலும் சரி, எல்லா விதமான கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் பாப்புலாரிட்டி உங்களுக்கு இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் இருக்குது. நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்பு பதினெட்டாந்தேதி வரைக்கும் இருக்குது. பத்தொம்பதாம் தேதிக்கு அப்புறம் பார்ட்னர் மறுபடியும் ரிலாக்ஸாக உங்கள் கூட ஜாயின் பண்ணுவார். உங்களுடைய மேரிட்டல் லைஃபுமே இதே நிலைமை தான். உங்கள் லைஃப் பார்ட்னர் சரி, பிஸ்னஸ் பார்ட்னர் சரி, இந்த பொசிஷனில் தான் இந்த மாதம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்களுடைய ப்ரொஃபஷனுக்குரிய கிரகம் செவ்வாய் பகவான் அஞ்சில் இருக்கார், அவரும் நல்ல இடத்துல இருக்கார். சனி பகவான் உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ யாரையெல்லாம் நீங்கள் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ வேலை உண்டு. யாரெல்லாம் வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். உங்களுடைய ப்ரொஃபஷனில் உங்களுக்கு இன்க்ரிமெண்ட் இருக்குது, ப்ரொமோஷன் இருக்குது. வேறு என்னெல்லாம் நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அதெல்லாமே உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஃபேவரபுளாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் பெரிய லெவலில் காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், சக்ஸஸ் பண்ணுவேன்னா இந்த மாதம் ரிசல்ட் வந்தால் நீங்கள் கண்டிப்பாக பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நான் லோன் கேட்டிருக்கேன், எனக்கு கடன் கிடைக்குமா? கண்டிப்பாக கடன் கிடைக்கும். என்ன காரண காரியத்திற்காக கடன் வாங்குனீங்களோ அது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு அந்த காரியங்கள் ஃபுல்ஃபில் ஆகும். இது எல்லாத்துக்கும் மேலே காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இதெல்லாமே உங்களுக்கு ஃபேவரபுளாக இந்த மாதம் இருக்குது. ஏதாவது டிஸ்பியூட் இருக்குது, வழக்கு இருக்குது, வில்லங்கங்கள் இருக்குது, அதில் நான் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கானா கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய நேரடியான மறைமுகமான எதிரிகள் யாராக இருந்தாலும் ஏதோ ஒரு விதத்தில் அவங்கள ஜெயிப்பீங்க. இது எல்லாமே இருக்குது. இந்த மாதம் முழுவதும் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் மிக கவனம். குறிப்பாக உங்களுடைய தலையில் பிரச்சனை, விஷனில் பிரச்சனை, அடிவரிச்சதில் பிரச்சனைகள் இதெல்லாமே ஏற்பட்டு விலகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் சின்ன பிரச்சனைனாலும் நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ஏழாம் இடத்துக்கு வந்திருக்கார். ஒரு பக்கம் உங்கள் ராசியை பார்க்கறது தெய்வ அனுகூலம், இன்னொரு பக்கம் உங்களுக்கு இம்யூனிட்டி பவர் வர வர ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே வந்துடும். ஸோ உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ஸில் உங்களுடைய இம்யூனிட்டியை கூட்டுங்க, இது ரொம்ப முக்கியம். ஃபர்தராக ஏதாவது யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய இரண்டாவது திருமணத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த மாதம் பதிமூணாம் தேதிக்கு உண்டு. நீங்கள் ஏதாவது ஒரு சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் அந்த பிஸ்னஸ் நல்லாயிருக்கும். நீங்கள் ஒன்றுக்கும் மேற்பட்ட தொழில் அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட இடத்துல பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய ராசியை குரு பகவானும் சனி பகவானும் பார்க்கறது உங்களை அறியாத தெய்வ அனுகூலத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் காப்பாற்றப்படும். பெரிய லெவலில் நான் ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறேன், இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ஃபேவரபுளான பலன்கள் உண்டு. ஆகையினால நீங்கள் ஏதாவது ஒரு பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தால் பண்ணலாம். அதனால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு எதிர்காலத்தில் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுக்கு உங்களுடைய நட்பு வட்டாரத்து பெரிய லெவலில் டெவலப் ஆகும். குறிப்பாக அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேசும் நண்பர்களால் சகாயம், உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகளாலும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்குது. ஸோ ஃபர்தராக நான் ஏதாவது ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறவங்கெல்லாம் தாராளமாக பண்ணுங்கள். பண்ணுறதுக்கான சோர்சஸ் நிறையா இருக்குது. பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன், வீசா அப்ளை பண்ணியிருக்கேன், கிடைக்குமானா கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மாதம் அதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ உங்களுடைய ஏழாம் இடத்துல குரு சூரியன் அப்படி இருந்தாலே உங்களுடைய மேரிட்டல் லைஃப் நார்மலாக இந்த மாதம் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. யாரெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்கேன், இம்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன், ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் இருந்தால் அந்த பணங்கள் நார்மலாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதம் முழுவதும் அப்பாவுடைய அன்பு ஆதரவை யாரெல்லாம் எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ கண்டிப்பாக உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் எங்கெல்லாம் சிவன் கோயில் இருக்கோ அங்கெல்லாம் த இருக்கக்கூடிய அம்பாளை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். எல்லாத்துக்கும் மேலே சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மதேவருடைய வழிபாடும், குறிப்பாக சக்கரத்தாழ்வாரையும் தரிசனம் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.